Hi, welcome to Rithvik Nature's Care. நம்ம இப்போ சூப்பரான நெத்திலி கருவாடை வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நெத்திலி கருவாடு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து சுடுதண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட நாலுலேருந்து அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ குழம்பு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கால் முடிக்கும் கம்மியான அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், அதுதான் வந்துட்டு இந்த குழம்புக்கே வந்துட்டு ஒரு ஃப்ளேவர் சேர்க்க போகுது. இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் வீட்லேயே அரைச்ச மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள்னு வீட்டில் வச்சுருந்திங்கன்னா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த சாம்பார் தூள், இது குழம்பு மிளகாத்தூள் மாதிரி தான் வச்சுருக்கேன். பொரியல் குழம்பு எல்லாத்துக்குமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதை தான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் தேங்காயெலாம் அரைப்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயை இப்படி கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். சாரி, ரெண்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி. உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் அடுப்பு பற்ற வைக்க கிடையாது. இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ், லெமன் சைஸ் கூட இல்லை, அதை விட கம்மியான சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன் நைட்டே. அதை வந்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இது கூட நம்ம கழு கழுவி வச்சு நெத்திலி மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோங்களா பேஸ்ட்டு, இதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து ஊற்றிக்கலாம். இப்போயும் நான் வந்து அடுப்பு பற்ற வைக்க கிடையாது. இந்த எல்லா ப்ரிப்ரேஷனும் முடிச்சுட்டு தான் வந்துட்டு அடுப்பு பற்ற வைக்க போகிறேன்.
அந்த சாம்பார் பொ பொடியிலே வந்துட்டு நம்மளுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள், பெப்பரு, கடலைப்பருப்பு அந்த எல்லாத்தோட ஃப்ளேவரும் இருக்குது. அதனால தான் வந்துட்டு நான் அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம karuvadu சேர்த்துருக்கோங்கிறதுனால உப்பு சேர்க்காம இருக்கணும்னு அவசியம் இல்லை, உப்பு சேர்க்கணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். எது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்டேஜ்னால் அந்த கருவாட்டோட வாசம், அந்த குழம்பு, அந்த புளியெலாம் பச்சை வாசம் போய் அந்த karuvadu ஸ்மெல் வந்துட்டு வரும். அது அப்போயே வந்துட்டு நம்மளுக்கு குழம்பு எப்படி இருக்குன்னு தெரியும். அதுதான் வந்துட்டு பர்ஃபெக்டான கண்டிஷன் நம்ம குழம்ப இறக்குறதுக்கு. அது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். குழம்பு இந்த மாதிரி சுண்டிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம். நான் அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயில் வந்துட்டு நம்ம கடுகு போடக்கூடாது, கொஞ்சம் வெந்தயம் தான் போடணும். ஏன்னா karuvadu சூடு, கடுகும் வந்துட்டு ஹீட்டு தான். அதனால் வெந்தயம் தான் போடணும் புளிக்குழம்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு. தாளித்து கொட்டிட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.